இந்த யூனியன்லாம் இருக்கிறதால தான் இந்தியாவில் வந்து தொழிற்சாலைகள் மூடப்படுது, தொழில் வளர்ச்சி பாதிக்கப்படுது அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப கவலைப்பட்டிருக்காரு. யார் அவர்? இந்தியாவுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. ஒரு நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அப்படி சொல்லலாமா? அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து உண்மைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு விவாதத்தில் முன்னு வந்திருக்கு. என்ன வழக்கு அது? அதாவது வீடுகள் உட்பட ஆங்காங்க வேலை பார்க்கக்கூடிய அன்ஸ்கில்டு உதிரி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஊதியம், அதற்கான ஒரு சட்ட பாதுகாப்பு வேணும் அப்படின்னு ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அந்த வழக்கை பார்த்துட்டு பதறி போன நீதிபதி தான் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு, தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அது உண்மைதானா அப்படின்னா, அதாவது இந்தியாவில் தான் மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, குறைந்தபட்ச கூலி சட்டம்னு இருக்குது, பேமெண்ட் ஆஃப் வேஜஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. இந்த சட்ட பாதுகாப்பெல்லாம் இருக்கக்கூடிய பின்னணியில் சாதாரண தொழிலாளர்கள் குறைந்தபட்ச கூலி வேணுங்கிற ஒரு வழக்கோட வந்தால் உச்சநீதிமன்றத்துறை தலைமை நீதிபதியே பதறி போய் இப்படியெல்லாம் யூனியன் இருக்கிறதுனால இப்படியெல்லாம் ஒரு எதிர் விளைவுகள் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பரிதாபமாக இருக்குது அவரை பார்க்கறதுக்கு. உண்மையிலே தொழிற்சங்கங்கள் இருப்பதால தான் தொழிற்சாலைகள் மூடப்படுதா, தொழில்கள் முடக்கப்படுதா, அதுக்கான முழுமையான தரவுகள் நீதிபதிகிட்ட இருக்கா? அண்மை காலமாக இந்தியாவில் சிஐஐ சொல்கிறாங்க, தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடிய அமைப்புகளே சொல்கிறாங்க, GST கொண்டு வந்ததுனால, பணமதிப்பு நீக்க நடவடிக்கையால் இந்தியாவில் ஏராளமான தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு. MSME என்று சொல்லக்கூடிய மைக்ரோ அண்ட் மீடியம் செக்டார் நிறுவனங்கள் முழுக்க முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாங்க. இதுக்கெல்லாம் எந்த தொழிற்சங்கத்தை பொறுப்பாக்க போறாரு நம்முடைய தலைமை நீதிபதி? இன்னொரு கேள்வி இருக்கு. அதாவது இந்தியாவுடைய தொழில் நிறுவனங்கள் ஏராளமான கடனை அரசாங்கத்துடைய பொதுத்துறை நிறுவனங்களை வாங்கிட்டு திருப்பி கட்டாம கம்பியை நீட்டிட்டு மூடப்பட்ட தொழிற்சாலையோட எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. அதுக்கெல்லாம் எந்த தொழிற்சங்கத்தை காரணம் சொல்ல போறாரு இந்த தலைமை நீதிபதி? டெலிகாம் கம்பெனிஸ் வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு வந்து ADR அப்படின்னு சில சார்ஜஸ் கொடுக்கணும், ஆக்சஸ் டெபிசிட் சார்ஜஸ்ன்னு சொல்லி. அந்த பணம் ஏராளமான கோடிக்கணக்கான ரூபா இந்த அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்கல. இந்த வழக்கு இதே உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. இந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும்? மரியாதையாக பணத்தை கட்டுங்கடா, இல்லைன்னா உங்களுக்கான லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தா பாராட்டலாம். இதையெல்லாம் கனிவோடு பரிசீலித்து மத்திய அரசாங்கத்தை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி அவங்க கட்ட வேண்டிய பணத்தை பூரா நீங்கள் குறைச்சிக்கோங்க அப்படின்னு நிறுவனங்களுக்கு ஆதரவாக, தனியார் முதலாளிகளுக்கு ஆதரவாக பரிவு காட்டியிருக்கு உச்சநீதிமன்றம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருந்த samsung போராட்டத்திலையும் ஓடோடி வந்து ஆஜராகி நீதிபதியே என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அப்பா இப்படியெல்லாம் போராட்டம் நடத்துனீங்கன்னா எப்படிப்பா முதலீடு வரும், எப்படிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த நீதிமன்றங்களெல்லாம் இப்படி வந்து ஒரு கருத்தை சொல்கிற போது பார்த்தா ஒன்று தெரியுது, அதாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம், நீதி எல்லோருக்கும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக தொழிலாளர்களுக்கு எதிராக முதலாளிகளுக்கு ஆதரவாக அப்படிங்கிற ஒரு வர்க்க சார்பு நிலை நீதிமன்றங்கள் எடுக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா எஜமான விசுவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளும் வர்க்கத்துக்கு சாதகமாக நீதிமன்றங்கள் அவங்க கேட்கிற அவங்க விரும்புகிற தீர்ப்புகளை கொடுக்கிற இடத்தை நோக்கி மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கேள்வியும் இதையெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கிற போது எழும்புது. நீதிபதி ஏன் இப்போ இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு? வரக்கூடிய பிப்ரவரி 12ஆம் தேதி இந்தியா முழுக்க கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த தொழிலாளர் நல சட்ட திருத்தங்களை கைவிட வேண்டும் என்கிற மிகப்பெரிய போராட்டத்தை, போராட்டம் என்று கூட சொல்ல முடியாது, அது ஆளும் வர்க்கத்துக்கு எதிரான உழைப்பாளி வர்க்கத்தினுடைய மிகப்பெரிய யுத்தம். அந்த யுத்தத்தினுடைய பிரகடனத்தை தொடுத்திருக்கிற பின்னணியில நீதிமன்றம் யூனியனால தான் பிரச்சனை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாருன்னு சொன்னா யாருக்காக இவர் வக்கீலாக மாறுகிறார்? நீதிபதியாக இருந்தாலும் யாருக்காக வக்கீலாக இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதை விட வேடிக்கை என்னன்னா, இதே நீதிபதி கோவால ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. அது என்ன நிகழ்ச்சி? போதைப் பொருட்களை தடுப்பதற்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகிற இதே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு முத்தை உதிர்த்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு சொன்னா, கருணை இல்லாத சட்டங்களால் கொடுங்கோன்மையான விளைவுகள் தான் உருவாகும் சொல்லியிருக்கிறார். அது என்ன கருணை இல்லாத சட்டம்? கருணை இல்லாத சட்டங்களால் கொடுங்கோன்மை தான் உருவாகும் சொன்னா, ஒருவேளை போதைப் பொருட்கள் கடத்தல் அது மாதிரியான வழக்குகளில் மாட்டக்கூடியவங்க கிட்ட சட்டத்தை மட்டும் நீட்டக்கூடாது, கொஞ்சம் கருணையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லாம சொல்றாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ அவங்களுக்கெல்லாம் கருணை காட்டுற நீதிமன்றம், அவர்களுக்கெல்லாம் பரிந்து பேசுகிற நீதி பரிபாலனம், ஒரு தன்னுடைய குறைந்தபட்ச கூலிக்காக நீதிமன்றத்துடைய கதவை தட்டுற எளிய ஏழை பெண் தொழிலாளிகள் பால் இப்படி கடுமையான வார்த்தைகளை பேசணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது விடுதலை இந்தியாவில் விடுதலைக்கு முன்பு கம்யூனிஸ்டுகளை பார்த்து கான்பூர் உள்ளிட்ட ஏராளமான சதி வழக்குகள் கம்யூனிஸ்டுக்கு மேலே போட்டாங்க. அதுக்கு பேரே வந்து போல்ஸ்விக் கான்ஸ்பிரசி கேசஸ்னு. கிறிஸ்டி அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் நீதிபதி கான்பூர் சதி வழக்கில் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் கேட்டாங்க, கம்யூனிஸ்டுகளாக இருப்பதாலேயே நீங்கள் எங்கள் மேலே வழக்கு போட முடியுமா, குற்றம் சாட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒரு நீதிமன்றம் நினைச்சால் எப்படி வேணால் வழக்கு போடலாம், என்ன வேணால் தண்டனை கொடுக்கலாம், அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொன்னார். கிட்டத்தட்ட அந்த நீதி பரிபாலன முறையினுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு சுதந்திர இந்தியாவிலும் இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு விருப்பத்திற்கு இணங்க நீதிமன்றங்கள் தன்னுடைய மாண்பை இழந்து தன்னுடைய தராசை முதலாளிகளுக்கு சாதகமாக அவங்க வந்து கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் என்பது எழுது. நீதிமன்றம் என்பது நீதியை வழங்குவதாக இருக்க வேண்டுமே தவிர வெறுமனே மேலெழுந்த வாரியான தீர்ப்பை வழங்கக்கூடிய மன்றங்களாக சுருங்கிவிடக்கூடாது. அப்படி சுருங்கிவிட்டால் மக்களுடைய நம்பிக்கைகளை நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் இழக்க நேரிடும்.